எல்லாமே சித்தர்களுடைய அனுகிரகம்தான். இன்றைக்கி ஒரு சித்தரை பார்க்கத்தான் நானும் போயிட்டுருக்கேன். நீங்களும் என்னோட சேர்ந்து வந்துட்டுருக்கீங்க. இன்றைக்கி அந்த சித்தருடைய ஜீவ சமாதி நாள். சாமையா சித்தர், அவரை தேடி தான் நான் போகிறேன். போகும்போது வெறும் கையோடு போகக்கூடாது. பெரியவங்களை பார்க்க போகும்போது எப்போதுமே நம்ம ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகணும். அரிசி வாங்கிட்டு போகிறேன். அங்கே அன்னதானம் நடந்துகிட்ருக்கு. என்னால் முடிஞ்சது நானும் அவருக்கு செய்ய போகிறேன். ரொம்ப சந்தோஷமாக கோயம்புத்தூரில் இப்போ மழைங்க. அந்த சாரல் மழையோடு நானும் சேர்ந்து அப்படியே பயணிச்சுக்கிட்டே இருக்கேன். 2-3 வாட்டி அந்த ஜீவசமாதிக்கு போயிருக்கேன். ஆனால் இன்றைக்கி போகும்போது புது விதமான ஒரு அனுபவம் எனக்கு ஏற்பட்டது. என்ன சொல்கிறது, எல்லாமே சித்தர்களுடைய அந்த அனுகிரகம்தான். இந்த தென்றல் காற்று என்னை ரொம்ப வருடிக்கிட்டே இருக்குது. நானும் சேர்ந்து பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். பாருங்கள், இன்றைக்கி ஆகஸ்ட் 15, குழந்தைங்கள்லாம் சுதந்திர தினத்தை சுதந்திரமாக கொண்டாடிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல நாளில் கூட இந்த சித்தரை தேடி நான் இன்றைக்கி போயிட்டுருக்கேன். வந்தாச்சு. அந்த சித்தரை தேடி பக்கமாக நான் போய்கிட்டு இருக்கேன். எனக்கு பின்னாடி யாரோ உட்கார்ந்த மாதிரி இருந்தது. எனக்கு யாரோ வழிகாட்டின மாதிரி இருந்தது. சரி, இன்றைக்கி அவரை பார்க்கலாம், அங்கே போய் உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணலாம் சொல்லக்கூடியதாக என்னோடய யோசனையாக இருந்தது. நம்ம குழுவில் இருக்கக்கூடிய சதீஷ் அங்கே இருக்கார். நான் சதீஷுக்கு ஃபோன் பண்ணேன். சதீஷ் ஃபோன் எடுக்கலை. மறுபடியும் ஃபோன் எடுத்தார். அங்கேயே இரு சதீஷ், நானும் வந்துடுறேன்னு சொல்லிவிட்டு நானும் அரிசி மூட்டையை வாங்கிட்டு சதீஷ் பாருங்கள் நின்றுட்டுருக்காரு பாருங்கள். எனக்கு ஒரு வணக்கம் சொன்னார். திரும்ப அவருக்கு ஒரு நான் வணக்கம் சொல்லிட்டு வா சதீஷ் போகலாம், சித்தருடைய ஜீவசமாதிக்கு போய் கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணலாம். இந்த மாதிரியான புண்ணியமான விஷயங்கள்லாம் எப்போ செய்ய போகிறோம்? அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு, இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு போகிறதெல்லாம் ஒரு வாழ்க்கை இல்லை. இந்த மாதிரியான வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அற்புதமான சித்தர்களுடைய ஜீவசமாதிக்கு போகிறது என்னுடைய ஒரு பணியாக நான் மேற்கொண்டிருக்கேன். அப்படி ஒரு கூட்டங்க அங்கே. அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய சீடர்கள் வந்து நிறைந்திருந்தாங்க. ஒரே வெள்ளை கலராக அந்த சித்த வித்தையில் கற்றுக்கக்கூடியவங்க ரொம்ப அமைதியாக பொறுமையாக அந்த இடம் இருந்தது. அங்கே சாமியார் சித்தரை பற்றியான அற்புதங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் என் காதுகளை கேட்க ஆரம்பிச்சது. அந்த அவருடைய பாதைக்குள்ளே நுழையும் போதே ஒரு இனம் புரியாத ஒரு வைப்ரேஷன். நீங்களும் பாருங்கள், எல்லாமே சித்தர்களுக்கு சமர்ப்பணம்.
மோனத்தில் நிலை பெறும் பரசுகம் மனிதனை கடவுளாய் மாற்றிடும் பெரும் தவம் வாழும் சித்தர்கள் நாளும். ஓம் என தினம் மூச்சை சுழுமுனையில் ஏற்றினார். இந்த நாள் யுகமென பூவுலகினில் இன்றும் வாழ்கிறார். ஓம் பரம்பொருளே சிவ ஓம் பரம்பொருளே, ஜீவன் தானே சிவனான.
மூச்சை அடக்கி பலரும் பூமிக்குள் இருப்பார், சிலரோ உந்தன் கண் முன் திரிவார். ஆயிரம் அடியவர் மண்தனில் தோன்றியும் கடவுளின் நிகரென வந்தனம் சித்தர்கள். உயிர்களும் உய்விக்க உடல் தனை வருத்திய சிவதவ யோகத்தை உலகுக்கு உணர்த்திய சாகா வரமே வாங்கி ஓம் என தினம் மூச்சை சுழுமுனையில் ஏற்றினார். இந்த நாள் யுகமென பூ உலகினில் இன்றும் வாழ்கிறார். மோனத்தில் நிலை பெறும் பரசுகம் மனிதனை கடவுளாய் மாற்றிடும் பெரும் தவம் வாழும் சித்தர்கள் நாளும். ஓம் என தினம் மூச்சை சுழுமுனையில் ஏற்றினார். இந்த நாள் யுகமென பூ உலகினில் இன்றும் வாழ்கிறார். ஓம் பரம்பொருளே சிவ ஓம் பரம்பொருளே, ஜீவன் தானே சிவனானது. மூச்சை அடக்கி பலரும் பூமிக்குள் இருப்பார், சிலரோ உந்தன் கண் முன் திரிவார். ஆயிரம் அடியவர் மண்தனில் தோன்றியும் கடவுளின் நிகரென வந்தனம் சித்தர்கள். உயிர்களும் உய்விக்க உடல் தனை வருத்திய சிவதவ யோகத்தை உலகுக்கு உணர்த்திய சாகா வரமே வாங்கி ஓம் என தினம் மூச்சை சுழுமுனையில் ஏற்றினார். இந்த நாள் யுகமென பூ உலகினில் இன்றும் வாழ்கிறார்.